ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
அன்பு நேயர்களே, ஜூன் மாத ராசி பலன்கள். ஜூன் மாதம் குரு பெயர்ச்சி நடைபெற்று அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் இந்த ஜூன் மாதம். போன மாதம் மே மாதம் ஒன்றாம் தேதி அன்றைய தினம் குரு பெயர்ச்சி அற்புதமான முறையில் உலகம் முழுவதும் இந்த பிரபஞ்சத்திற்கே ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக, இந்த உலகத்துக்கு நாம் வாழக்கூடிய இந்த பூமிங்கிற அந்த பூமி பந்திற்கே கூட அந்த குரு பெயர்ச்சி அவ்வளவு ஒரு நன்மை. ஆகையினால தான் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அந்த குரு பெயர்ச்சி விழா அவ்வளோ சிறப்பாக நடைபெற்றது. உலகம் முழு முழுவதும் வாழக்கூடிய என்னுடைய அன்பு பக்தர்கள் எல்லாரும் அந்த குரு பெயர்ச்சி யாகத்திலே பங்கு கொண்டீர்கள், கலந்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சிறப்பான முறையில் அந்த குரு பெயர்ச்சி நடைபெற்று அதுக்கு அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் ஜூன் மாதம். இந்த ஜூன் மாதத்தில் நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. கிரக அமைப்புகளை பொறுத்தவரையிலே ஆதித்யாதி நவகிரகங்களிலே முதன்மையான கிரகம் தலைமை பொறுப்பேற்கக்கூடிய சூரியன் பதினைந்து நாட்கள் எங்கே இருக்க போகிறாருனாக்கா ரிஷபத்தில் சூரியனோடு இணைகிறார். ஜூன் மாதம் பதினஞ்சு தேதி வரையிலுமே கூட சூரிய பகவான் குரு சூரியன் தொடர்பு. அந்த குரு சூரியன் தொடர்பு இருக்கின்ற காரணத்தினாலே இப்போ நிறைய நம்ம இப்போ பாரத தேசம்னு எடுத்துக்கிட்டாக்கா அரசியல் நம்ம பேசுவோம். ரிசல்ட்டெல்லாம் வரப்போகுது. ஜூன் மாதம் நாலாம் தேதி ரிசல்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நிறைய மாறுபட்ட ரிசல்ட்டுகள்லாம் நம்ம அங்கே எதிர்பார்க்கலாம். காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, காலபுருஷனுக்கு அஞ்சாம் அதிபதி நவகிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் முழு சுபராக இருக்கக்கூடிய குருவோடு இணைகிறார். நிறைய நல்லது நடக்க போகுது, நிறைய நல்லது நடக்க போகுது. நன்மையான விஷயங்கள் எல்லாம் இந்த ஊருக்கும் இந்த உலகத்திற்கும் இந்த நாட்டிற்கும் எதெல்லாம் நன்மைகளோ அதற்கு ஏற்ப, ஏன்னா குரு சூரியன் குருவானவர் முழு சுபராக விளங்குகிறார். சூரியன் ஒழுக்கத்திற்கெல்லாம் ஒழுக்கம், டிசிப்ளின்னா அவர் தான், மிலிட்ரி டிசிப்ளின்னு சொல்லுவாங்க. அதே போல் அந்த குரு சூரியன் தொடர்பு இந்த ஜூன் மாதம் ஒரு தனி சிறப்பு. அதே போல் குருவுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் அவரும் ரிஷபராசியில் குருவோடு இணைகிறார், அது ஒரு கூடுதல் சிறப்பு. அதே போல் கலைகளுக்கெல்லாம் வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவரும் குருவோடு இணைகிறார். அப்போ இங்கே நாலு கிரகங்கள் அல்லது மூன்று கிரகங்கள் குருவோடு இணைகின்றன. சூரியன், புதன், சுக்கிரன், இயற்கை சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள், இப்படி கூட சொல்லலாம்.
ஜோதிடத்தை நம்ம அப்படியே மாற்றி கூட பேசலாம். இயற்கை சுபர்கள் எல்லாம் யாரு? சூரியன், குரு, சுக்கிரன், புதன், சுபர்கள் எல்லாம் ஒன்று, நல்லவங்க எல்லாம் ஒன்று சேர்றாங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு நல்லது நடக்க போகுது. நல்லவர்கள் எல்லாம் ஒன்று இணைகிறார்கள். அப்போ அங்கே என்ன, அந்த அந்த இடத்துல என்ன நடக்கும்? யாருக்கு எப்படி நன்மை செய்யலாம் அப்படிங்கிற பற்றின டிஸ்கஷன் தான் நடக்கும். ஒரு நாலு கெட்டவங்க சேர்ந்தா என்ன என்ன செய்வாங்க? அப்படி பண்ணலாமா, அந்த வீட்டை அடிக்கலாமா, இது உடைக்கலாமா, அடிக்கலாமா, அப்படி தான் பேசுவாங்க. அது தீய கிரகங்கள். அப்போ நாலு நல்லவர்கள் சேர்கின்ற பொழுது இந்த நாட்டுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நல்லது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள். அதுவும் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் முக்கியமான தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குருவும் சுக்கிரனும் இணைகிறார்கள். பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும். யாராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை இல்லை, பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும். இந்த நாட்டின் வளர்ச்சி அதிகரிக்கப் போகுது, உண்மையான முன்னேற்றம் வரப்போகுது. அதே போல உங்களுக்கு ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள். அந்த கேதுவுக்கும் ராகுவுக்கும் கூட குருவுடைய பார்வை கிடைக்குது. இந்த குரு ராகுவால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொன்னால் இனிமே அந்த கவலை வேண்டாம். இந்த குரு பார்க்க அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வருவாங்க. அதே போல் சனி பகவான் கும்பராசியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, உங்களுடைய வேலைக்கு எப்படி இருக்குது, உங்களுடைய தொழில் உத்தியோகங்கள் எப்படி இருக்குது, உங்களுடைய வருமானம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களே, இந்த மாதம் ஜூன் மாதம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாதமாக உங்களுக்கு அமைகிறது. ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் இதனால் வரையிலும் உங்களுக்கு குரு பகவான் ஏழாவது பார்வையாக இருந்தார். அதுவும் இந்த குரு வெளியில் போகும்போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்லதை ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய நன்மையை செஞ்சுட்டு போயிருப்பார். ஆனாலுமே கூட அந்த நன்மையை அறுவடை செய்யக்கூடிய காலம் இந்த ஜூன் மாதம். அந்த நன்மையை அறுவடை செய்யக்கூடிய காலம், இந்த அந்த கலெக்ஷன் பண்ணக்கூடிய காலம் இந்த ஜூன் மாதமாக அமைகிறது. அப்போ துலாம் ராசி நேயர்களே, இந்த ஜூன் மாதம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாதமாக உங்களுக்கு அமைகிறது. மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் நிறைந்த மாதமாக அமையப்போகுது. எப்படி இருக்கும், என்ன நடக்க போகுது, வந்துருவோமா, முடிச்சிருவோமா, நல்லது நடந்துருமா, கைக்கு எட்டுமா, உழைச்சிருக்கோமே அந்த ஊதியம் கிடைச்சிருமா, அது அதுக்கான பலன் கிடைக்குமா, இப்படி எதிர்பார்ப்புகள் ஒரு பரபரப்பாக, ரொம்ப ஒரு ஃபாஸ்ட்டாக, ஒரு வேகமான ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் மிக்க மாதமாக அமைகிறது. குரு எட்டில் மறைஞ்சிட்டாரு. ஆனாலுமே கூட உங்கள் ராசிக்கு ரெண்டு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய, எப்பயுமே ஒன்று புரிஞ்சுக்கணும், எந்த ஒரு ராசிக்கு குரு சுபர்கள் மறைகிறார்களோ மறைந்த சுபர்கள் அந்த ராசிக்கு ரெண்டு பன்னெண்டுங்கிற பாவத்தை பார்ப்பார்கள். அப்போ அந்த ரெண்டு பன்னெண்டுன்னு பார்க்கும்போது, பன்னெண்டை பார்க்கும்போது வீண் விரயங்கள் தடுக்கப்படும், புத்தி தடுமாறி கண்ணாமண்ணான்னு செலவு பண்ணுறது அது தடுக்கப்படும். அதை மீறி நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த நல்ல சுப விரயமாக மாற்றி அதுக்கு ஒரு நல்ல பலனை கையில் கொடுத்துருவார். அதே போல் ரெண்டாவது வீட்டை பார்க்கும்போது குடும்பத்துக்கு எந்த பாதிப்பும் வராது, கையில் இருக்கிற காசு கிடையாது, பணங்காசுகள் வருமானம் வந்து சேரும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு பணங்காசு வந்து சேரும், வருமானம் வந்து சேரும். வருமானம் சிறப்பானதாக இருக்கும், உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் சிறப்பானதாக இருக்கும். அதிலும் குறிப்பாக சினிமா துறையை பொறுத்தவரையிலும் அது அற்புதமாக இருக்கும். சினிமா துறையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். சினிமா துறை இல்லைங்க, அது சின்ன திரையாக இருக்கலாம், டெலிவிஷன் சேனலாக இருக்கலாம், சேட்டலைட் சேனலாக இருக்கலாம், அதே போல் நடிகர்களாக இருக்கலாம், சின்ன திரை நடிகர்கள், நாடக நடிகர்கள், சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடியவங்க, ஹேங்கராக இருக்கலாம், அல்லது பத்திரிகையாளராக இருக்கலாம். அப்போ மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, திரைத்துறையில் அந்த சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க, நாடகத்துறையில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஜூன் மாதம் துலாம் ராசி அன்பர்களே ஒரு நல்லது நடக்க போகுது. ஒரு நாலு வருஷம் ஆகுது சாமி, அப்படியே இருந்துட்டுருக்கு, அப்படி கிராஜுவலாக போயிட்டுருக்கு, ஒன்றுமே இல்லை, அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு, வெளியில் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, நாலு வருஷமாக சாமி இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை, டெவலப்மெண்ட்டே இல்லை. இல்லை நாலு வருஷத்துக்கு முன்னாடி நல்லா இருந்து செஞ்சுட்டு இருந்து இப்போ ரெண்டு வருஷமாக சுத்தமாக ஒன்றுமே இல்லை, திரும்ப ஒரு ஸ்டார்ட் பண்ணலாமா அந்த மாதிரி எல்லாம் கேட்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதத்திலிருந்து ஒரு நல்ல நேரம் ஆரம்பம். இந்த ஜூன் மாதத்துலேருந்து ஒரு நல்ல நேரம் ஆரம்பம். அப்போ திரும்பவும் உங்களுக்கான வருமானத்திற்கான காலம் வரப்போகுது. அப்போ நீங்கள் என்ன செய்யணுங்க?
உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். சாமி இங்கே பாருங்கள், நம்ம இது செய்யலாமா, திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணலாமா, நஷ்டம் வராமல் இருக்குமா, ஓரளவுக்கு நமக்கு வருமானம் வந்தால் போகிறோம். நம்மளை நம்பி பத்து பேர் பிழைக்கிறாங்க, பத்து குடும்பம் இருக்குது, ஒரு நூறு குடும்பம் நம்மளை நம்பி பிழைக்குது. அவங்க இந்த அவங்களுக்கு ஊதியம், அவங்களுக்கு சம்பளம் போனால் சரிதான், நமக்கு சம்பளம் கிடைச்சா சரிதான், நஷ்டம் வராமல் இருக்குமா, கடன் வராமல் இருக்குமா, இந்த மாதிரி அதை ரீஸ்டார்ட் பண்ணுவதற்கான கால நேரங்கள் இந்த ஜூன் மாதத்துலேருந்து உங்களுக்கு ஆரம்பம். அப்போது பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அந்த ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்ன வழியை என்ன மாதிரியான வழிகள் இருக்குது, வழிமுறைகள் இருக்குது, அதுக்கு என்ன மாதிரியான கிரகம், எந்த கிரகம் அதை தடுக்குது, எந்த கிரகம் அதை செய்ய விடாமல் பண்ணுது, இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். சிறு சிறு வழிபாடுகள் செய்வீர்களேயானால் மீண்டும் நீங்கள் பழைய நிலைமைக்கு வர முடியும் துலாம் ராசி அன்பர்களே. அதே போல் தொழில் அமைப்புகள், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில், வர்த்தகத்தை பொறுத்தவரையில், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், கோல்டு மார்க்கெட்டாக இருக்கலாம், அல்லது கோல்டு ஹோல்சேல் அல்லது ரீட்டைல் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஷோரூம்ஸ் வச்சு நட பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். அதே போல் கடைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, சிறு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, சிறு தொழில் செய்யக்கூடியவங்க, சொந்தமாக தொழில் உத்தியோகம் பண்ணக்கூடியவங்க, சொந்த சுய தொழில் செய்யக்கூடியவங்க, சின்ன சின்ன முதலாளிகளாக இருக்கக்கூடியவங்க, சுயமாக தொழில் ஒரு பில், அதாவது எப்படி ஒரு எலக்ட்ரீஷியனாக இருக்கலாம், ஒரு பில்டராக இருக்கலாம், ஒரு மேஸ்திரியாக இருக்கலாம், ஒரு மார்க்கெட்டிங்காக இருக்கலாம், ஒரு அட்வைசராக இருக்கலாம், அதான் சுய தொழில், அதெல்லாம் ஒரு இன்சூரன்ஸாக இருக்கலாம். அது மாதிரி சுய தொழில் செய்யக்கூடியவங்க, அதே பிஸ்னஸாக பண்ணக்கூடியவங்க, ஒரு ஆஃபீஸ் போட்டு அதே கொஞ்சம் பெருசாக பண்ண ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதுக்கு மேலே நான் சொல்கிற மாதிரி அந்த ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட் இதெல்லாம் அட்வைஸ் பண்ணக்கூடியவங்க, செய்யக்கூடியவங்க. அதே போல் இந்த ஸ்கூல், காலேஜஸ், எஜுகேஷனல் செக்டர்ஸ், ஒரு ப்ளே ஸ்கூலாக இருக்கலாம், அல்லது அதுக்கு மேலே அதுக்கு மேலே ஒரு மிடில் ஏஜாக இருக்கு, மிடில் ஸ்கூலாக இருக்கலாம், அதுக்கு மேலே அப்போ அந்த டியூஷன் சென்டராக இருக்கலாம், அந்த எஜுகேஷன் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ப்ரொஃபஸராக இருக்கலாம், அல்லது டீச்சராக இருக்கலாம். ஏன்னா இங்கே ஏழாம் பாவத்தில் யார் தொடர், எட்டில் யார் தொடர்பு வருது? புதன், சூரியன், வாத்தியார். சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்க கலைகளுக்கெல்லாம் அதிபதி. நீங்கள் எதை வேணாலும் சொல்லிக் கொடுங்க, கராத்தே சொல்லிக் கொடுங்க, நாட்டியம் சொல்லிக் கொடுங்க, படிப்பு சொல்லிக் கொடுங்க, டீச்சர். அப்போ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் துலாம் ராசி என்பர்களே, உங்களுடைய சிறு தொழில்கள் எல்லாம் சிறப்பான முறையில் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
சிறு சிறு தொழில்கள் எல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிறு தொழில்கள் நல்ல வளர்ச்சி காத்திருக்கிறது எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. அதே போல் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், இந்த கைத்தறியாக இருக்கலாம், இல்லை மிஷின் தறி, எலக்ட்ரிக்கல் அந்த மிஷின் தறியாக இருக்கலாம், நூற்பாலைகள், பருத்தி, காட்டன் மில்ஸாக இருக்கலாம், பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை அதில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அதில் அது சார்ந்து தொழில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஜாப் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஹோல்சேல் பண்ணக்கூடியவங்க, கார்மெண்ட்ஸு, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க, ஷோரூம்ஸ் வச்சு நடத்த, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், துணிமணிகள் உற்பத்தி பண்ணக்கூடியவங்க. இப்போ டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும். அதே போல் விவசாயிகள், மெயினாக விவசாயத்தை நம்ம சொல்லணும். சிறு சிறு விவசாயிகள் வந்து பெரிய பெரிய தோட்டங்கள்லாம் வச்சு பண்ணுறாங்க பாருங்கள், எக்ஸ்போர்ட்டுக்கு. காய்கறிகள் தோட்டம் வச்சு பழத்தோட்டம், வாழைத்தோட்டம், வாழைப்பழம், வாழை இலை, பூ தோட்டங்கள், பழத்தோட்டங்கள், காய்கறிகள், தானியங்கள். விவசாயிகளாக நீங்கள் இருப்பீர்களேயானால் எனதருமை துலாம் ராசி என்பவர்களே, இதுக்கு முன்னாடி ஒரு சில கஷ்டங்கள் நஷ்டங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது இந்த ஜூன் மாதத்துலேருந்து அந்த கஷ்ட நஷ்டங்கள்லாம் படிப்படியாக குறையும். உங்கள் குடும்பம் நல்ல முறையில் இருக்கும், கவலைப்படாதீங்க, கலக்கம் வேண்டாம், கவலை வேண்டாம். துலாம் ராசி அன்பர்களே, கால நேரம் நல்ல நேரமாக மாறிக்கொண்டு விவசாயம் சிறப்பானதாக இருக்கும். வெயில் அதிகமாக இருக்குது சாமி, மழை கம்மியாக இருக்குது, தண்ணி கிடைக்கல, நஷ்டம் வராமல் உங்களை குரு பார்த்துப்பார். விவசாயம் சிறப்பானதாக இருக்கும், விவசாயிகளுக்கு நன்மை ஏற்படும். அதே போல் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அந்த ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியவங்க, ட்ரேடிங் அல்லது வந்து ட்ரஸ்ட்டு, அது மாதிரிலாம் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அல்லது பணங்காசு கொடுத்து ஃபைனான்ஸ் பண்ணக்கூடியவங்க. பணங்காசு கொடுத்து நீங்கள் ஏமாந்துருக்கலாம், பணங்காசு கொடுத்து வராத பணமாக இருக்கலாம், ஏமாற்றலாம் உங்களை. அதே போல் சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், இட பிரச்சனையாக இருக்கலாம், வம்பு வழக்காக இருக்கலாம், போலீஸ் கேஸாக இருக்கலாம். மெயினாக பணங்காசு கொடுத்து ஏமாறுறது. இதில் வந்து ஆன்மீக பெரியவர்கள், மடாதிபதிகள் கூட இது விதிவிலக்கு அல்ல, அவங்களையும் சேர்த்து தான். ஏன்னா இங்கே அந்த மாதிரி கிரக சம்பந்தம் ஏற்படுகிறது, கிரகம் சம்பந்தப்படுகிறது.
அப்படி பார்க்கின்ற பொழுது எனதருமை துலாம் ராசி நேயர்களே, அந்த மாதிரி பணங்காசு வர வேண்டியது இருக்குது, என்னை ஏமாத்துறாங்க சாமி, உன்னால் முடிஞ்சது பார்த்துக்கோ, கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, போய் கேட்டு பார்த்துட்டேன். அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் சிறப்பான மாதமாக இருக்கும். அதுக்கெல்லாம் வழி இருக்குது. உங்கள் உங்கள் பணங்காசு உங்கள் வீடு தேடி வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு, அதுக்கான பரிகாரங்கள் உண்டு. அதே போல் தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், வம்பு வழக்குகள், மெயினாக பிஸ்னஸில் போட்டி, எதிரிகளுடைய தொந்தரவுகள், வாழ்க்கையில் குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்துக்கு எதிரி எவனா ஒருத்தன் குடும்பத்தை வந்து கொளுத்தி போட்டு போயிடுவான். மாமனார் மாமியார் பிரச்சனை, அப்பா அம்மா பிரச்சனை, பள்ளி பிள்ளைகளால் வரக்கூடிய பிரச்சனை, அப்போ குடும்ப பிரச்சனைகள், அதுபோல் செய்வினை கோளாறுகள் இருக்குமேயானால் அந்த செய்வினை கோளாறுகள் எல்லாமே கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, வாராகி இருக்காங்க. செய்வினைகள் பற்றி எதிரிகளை பற்றி கவலையப்படாதீங்க. ஒரே ஒரு வாராகி பூச்சி தான், எதிரி காணாமல் போயிடுவான். அம்பாள் இருக்கிறா, வாராகி இருக்கா. அதே போல் திருமண யோகங்கள், இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையிலே துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் திருமணங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், வயோதிக திருமணம், முப்பது வயசாகுது, முப்பத்தி ஆறு வயசாகுது, முப்பத்தி எட்டு வயசாகுது, கல்யாணமே ஆகலை. முப்பத்தி எட்டு வயசாகுது சாமி, இன்னும் கல்யாணம் ஆகலை. அப்போ என்ன அர்த்தங்க? அந்த பொண்ணு பொண்ணு ஏதாவது இடக்கு பண்ணியிருக்கணும். நான் அவர் பண்ணிக்க மாட்டேன், இதை பண்ணிக்க மாட்டேன், அவர் நல்லா இல்லை, இவர் நல்லா இல்லை. சட்டம் எஸ்வி சேகர் மாதிரி எட்டு ச இது போட்டிருக்க வேண்டியது, எட்டு கண்டிஷன், மிருதங்கம் வாசிக்கணும், பாட்டு பாடணும், அந்த மாதிரி. அப்படின்னா இவங்க சும்மா இருக்காங்க, அந்த படிச்சிருக்கணும், அந்த வேலைக்கு போயிருக்கணும், இந்த வேலைக்கு போயிருக்கணும்னு. அப்போது இது எல்லாமே கேட்கவே இல்லை சாமி, வரது ஒத்துக்கிறோம், ஆனால் தடைப்படுது. அந்த மாதிரியான திருமண தடைகள் இருந்தாலுமே கூட துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு திருமண யோகங்கள் கைகூடும். சரி, நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது, உங்களுக்கும் நிறைய கேள்விகள் இருக்கும். சாமி இவ்வளோ நேரம் பேசுறீங்களே, என்னை பற்றி நான் இது ஒரு கேள்வி இருக்குது, இதை பற்றி சொல்லவே இல்லையே. ஸோ அந்த மாதிரி உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமே ஆனால் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.